வணக்கம் மக்களை, உங்களை அன்புடன் வரவேற்பது Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. மக்கள்ஸ், நம்ம கையில் பார்த்தீங்கன்னா 5 விரல்கள் இறைவனால் படைக்கப்பட்டிருக்குது. ஆனால் 5 விரல்களுமே பார்த்தீங்கன்னா அமைப்பிலும் சரி உயரத்திலும் சரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். ஆனால் 5 விரல்கள் ஒன்று கூடி ஒரு செயலை செய்யும்போது தான் அது வந்து முழுமையடையுது. ஒரு செயலை செய்யறதுக்கு 5 விரல்களும் ஒன்று சேர்ந்து செஞ்சாதான் செய்ய முடியுது. இது யாராலும் மறக்க முடியாத ஒன்று இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் மனிதர்கள் வந்து ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு குணம் படைத்தவர்கள். ஒருத்தர்கிட்ட இருக்கிற குணம் இன்னொருத்தங்க கிட்ட இல்லாமல் இருக்கலாம். ஒருத்தங்க கிட்ட தேவைப்படுற முக்கியமான ஒரு குணம் இன்னொருத்தங்க கிட்ட இருக்கும். நம்ம எதிர்பார்க்கிற குணம் இன்னொருத்தங்க கிட்ட இருக்காது. அப்படி ஒவ்வொரு மனிதர்களும் அவங்களுடைய குணங்களில் வந்து வேறுபட்டு படைக்கப்பட்டிருக்காங்க ஆண்டவனால். அது வந்து அவங்கவுங்க பார்த்து ஏத்துக்கிறது கிடையாதுங்க. பட் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ரொம்ப கோவப்படுவாங்க, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுவாங்க, முன்கோபக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டு சட்டுன்னு ஏதாவது சொன்ன நீங்கள் தெரியாமல் பண்ணிட்டா கூட அதுக்கு சட்டுன்னு கோவப்படுவாங்க. ஆனால் அதை அப்பவே மறந்துடுவாங்க. ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, பட் கோவம் மட்டும் சட்டு சட்டுன்னு வரும். அந்த மாதிரி ஒரு சிலர் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கோவப்படவே மாட்டாங்க. பட் அவங்க மனசுக்குள்ளாரையும் சரி ஒரிஜினல் கேரக்டரும் சரி ரொம்ப மோசமாக இருப்பாங்க. நீங்கள் என்னதான் தவறு பண்ணாலுமே சரி சரிங்கிற போகிற மாதிரி தான் இருப்பாங்க. பட் அவங்க மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு எப்படி சொல்கிறது, அவ மனசுக்குள்ளே பொறாமையை வச்சுக்கிட்டு முன்பகை வச்சுக்கிட்டு செய்கிறான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதை வந்து பின்னாடி ரிவெஞ்ச் எடுக்கிறது அந்த மாதிரி பண்ணுவாங்க. நம்ம இல்லாத இடத்துல போய் நம்மளை பற்றி பேசுறது அந்த மாதிரியெல்லாம் செஞ்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில கேரக்டர் இருக்கும். அப்புறம் ஒரு சிலர் வந்து ரொம்ப நல்லா பழகுவாங்க, நல்ல விஷயங்களை செய்வாங்க, நம்ம கூட க்ளோஸாக இருப்பாங்க, உயிரை கொடுக்குற அளவுக்கு ரொம்ப நெருங்கி பழகுவாங்க. பட் அந்த மாதிரி மக்கள்கிட்ட பணமாக நம்ம கடன் கொடுக்கும்போது திருப்பி வாங்கவே முடியாது. ஒரு சிலர் நான் சொல்கிறது ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, பட் பண விஷயத்தில் வந்து ரொம்ப மோசமான கேரக்டராக இருப்பாங்க. வாங்கிட்டாங்கன்னா திருப்பி தரவே மாட்டாங்க. நீங்கள் அதை பற்றி பேசும்போது அவங்க எப்படி சொல்கிறது, நம்மக்கிட்ட இருந்து அவங்களுடைய பிணைப்பு வந்து விரிவடையும், நம்மளோட நான உறவு வந்து முறிவடையும் அதை திருப்பி கடன் கேட்கும்போது. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம கூட நல்லா பழக மாட்டாங்க.
கொஞ்சம் மூஞ்சியெல்லாம் சிடுசிடுன்னு வச்சுக்குவாங்க. பட் பண விஷயத்தில் வந்து கரெக்டாக இருப்பாங்க. அவசரத்துக்கு வந்து பணம் கேட்கும்போது நீங்கள் கொடுத்தீங்கன்னா திருப்பி அவங்க சொன்ன டைமில் கரெக்டாக கொடுத்துருவாங்க. அவங்களால முடிஞ்சதுனா கடன் வாங்கியாவது கரெக்டான டைமுக்கு கொடுத்துருவாங்க. சொன்னதை சொன்னபடி இருப்பாங்க. அந்த மாதிரி சில கேரக்டர்கள் இருக்கும். ஒரு சில கேரக்டர் பார்த்தீங்கன்னா மற்றவங்கள அரவணைச்சு நம்மளை கூட நாம் போனாலும் எங்கே போனாலும் சரி, ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டாலும் சரி, அவங்களுக்கும் கொடுக்கறது, நம்மக்கிட்ட இருக்கிறத பகிர்ந்து கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு சில கேரக்டர்கள் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எதுக்கும் போய் யாருக்கிட்ட கையேந்தவும் மாட்டாங்க, அதே சமயம் மற்றவங்களுக்கு எதுவும் கொடுக்கவும் மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, அவங்களுக்கு ரொம்ப முடியாத காலகட்டம் வந்தாலும் கூட, உயிர் போகிற நிலைமையிலும் கூட யார்கிட்டையும் போய் கையேந்தி பணமாவோ பொருளாவோ கடன் கேட்க கூட மாட்டாங்க. அதே சமயம் மற்றவங்க உயிர் போகிற நிலைமையிலும் கூட இவங்க கிட்ட பொருள் இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்து உதவ மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சில கேரக்டர்கள் இருக்கும். அப்புறம் இன்னும் நிறைய அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாங்க. நம்ம அனுபவத்தில் ஒரு சிலரை எடுத்தோம்னாவே ஒவ்வொருத்தங்களை பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சோம்னாவே அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேரக்டராக இருக்கும். இவ்வளவு ஏங்க சொல்லணும், நம்மளை பற்றி நம்ம யோசிச்சாவே எல்லாரும் எல்லாத்துலேயும் நல்லவங்களா கண்டிப்பாக இருக்க முடியாது. ஒவ்வொருத்தங்க கிட்டையும் ஒரு நல்ல பண்பு இருந்தால் கண்டிப்பாக ஒரு கெட்ட பண்பாவது இருக்கும். 1000 நட்பண்புகள் இருந்தாலும் அவங்க கிட்ட கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியாமல் ஒரு கெட்ட பண்பு இருக்கும். அது மற்றவங்களுக்கு வந்து கெட்ட பண்பாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டு போக முடியும். ஒரு ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஒரு ஊராக இருந்தாலும் சரி, ஒரு மாநிலமாகவோ ஒரு நாடாகவோ இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இருக்கிறவங்க எல்லாரும் ஒவ்வொரு பண்பு படைத்தவங்களாக தான் இருப்பாங்க. தனித்தனி பண்புகள் படைத்தவங்களாக இருப்பாங்க. எல்லாரும் ஒன்று கூடி ஒன்று சேர்ந்து ஃப்ளெக்சிபிளாக வளைவு தன்மை மற்றவங்க கூட ஒன்று சேர்ந்து விட்டு கொடுத்து போனால்தான் கரெக்டான பாதையில் போய் சேர முடியும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நம்ம வீடியோவில் சொல்ல வர கருத்து. சரிங்களா? இது போன்ற இன்னும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக அள்ளி கொடுத்து கொண்டு இருக்கும் நம்ம சேனல் Vellakovil Murugesh உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சப்ஸ்கிரைபு, லைக்கு, கமெண்ட்டு இதெல்லாம் பண்ணிட்டு போயிருங்க. ஓகேங்களா? மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.